Instagram account open பண்ணுறதுக்கு முதல்ல நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது இன்ஸ்டால்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. இது வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே அக்ரின்னு சொல்லிட்டு கொடுத்து முதல்ல இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இது மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூசர் நேம் வந்து கேட்கும், பாஸ்வேர்டு வந்து கேட்கும். உங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்க முடியாது. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கிரியேட் நியூ அக்கௌண்ட்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி கேட்குது. இங்கே உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, இல்லாட்டா வந்து சைன் அப் வித் இமெயில் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம இமெயில் ஐடியிலேருந்து கிரியேட் பண்ணலாம். இமெயில் ஐடி வந்து இங்கே கொடுத்துக்கலாம். இப்போ வந்து என்டர் ஒரு இமெயில் ஐடின்னு கேட்குது. நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் ஐடி கொடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு இமெயில் ஐடி கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிஜிட் கோடு வந்து நம்முடைய மெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல நம்மளுடைய மெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். நம்மளோட மெயில் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஏதாவது வந்து தான் பாருங்கள். இப்போ இன்பாக்ஸில் இல்லை. அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து சோசியல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இன்ஸ்டாகிராம் வந்து ஒரு கோடு வந்திருக்கும். அந்த கோடை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு அந்த வெரிஃபிகேஷன் கோடு கேட்டுச்சு பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு போட்டுக்குங்க. இது மாதிரி போட்டு இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லி கேட்குது. நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் பண்ணிக்கங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா create password with 6 letters or numbers, it should be something that others can't guess. யாருமே கெஸ் பண்ணாத மாதிரியான ஒரு பாஸ்வேர்டை வந்து 6 கேரக்டரில் கிரியேட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு சொல்லுது. நம்ம ஒன்று கிரியேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. நம்ம சேவ் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த் வந்து ஏதாவது செலக்ட் பண்ண சொல்லி கேட்குது. நீங்கள் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுமாதிரி உங்கள் டேட் ஆஃப் பர்த் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது உங்களது original date of birth select பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோன்னே பேர் வந்து கேட்குது, எந்த பேர் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, what is your நேம்னு சொல்லிட்டு கேட்குது. நான் என்ன பண்ணுறேன், பேரை கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். கொடுத்த உடனே இங்கே வந்து கிரியேட் your user name சொல்லிட்டு காமிக்குது. இதே நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். கொடுத்துட்டு இங்கே அக்ரின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரை வந்து செலக்ட் பண்ணி சொல்ல கேட்குது. நம்ம இங்கே நம்மளுக்கு ஃபோட்டோ இருந்துச்சுன்னா செலக்ட் பண்ணலாம். சூஸ் ஃப்ரம் கேலரின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே கேலரி வந்து அலோவ் பண்ணி சொல்ல கேட்கும். நம்ம அலோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நம்ம கேலரியில் ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டா வந்து டேக் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் வந்து ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ தற்சமயத்துக்கு நான் ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே சேவ்னு சொல்லிட்டு காமிக்குது. நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. கொடுத்துட்டு இங்கே வந்து ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ப்ரொஃபைல் வந்து இது மாதிரி காமிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுது. நம்ம இங்கே ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபாலோ பண்ண சொல்லி கேட்குது. ஒரு 5 பேரை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நீங்கள் யாருன்னா ஃபாலோ பண்ணிங்க. இது டிஃபால்ட்டாக வந்து ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணி வச்சுக்குது. நம்ம இங்கே ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டர்னா நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு கொடுக்குது. இங்கே நான் ஸ்கிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். இப்படியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து நீட்டாக கிரியேட் சூப்பராக வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் எப்படி நீங்கள் ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டு கன்வெர்ட் பண்ணி அதில் ப்ராப்பராக எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிறேன். சைடில் தடுத்து பார்த்தீங்கன்னா அது மேலே கிளிக் பண்ணி அதுலேயும் நீங்கள் காசு சம்பாரிச்சிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸை நான் சொல்லியிருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.